Hi friends, welcome to my channel Priyanivya. அழகாக ஸ்மூத்தாக மாவு அரைக்கலாம் கிரைண்டர் இல்லாமையே. நான் மூன்றரை வருஷமாக கிரைண்டர் இல்லாமல் மாவு அரைச்சிட்ருக்கேன். வாங்க எப்படிங்கிறது காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்துட்டு ரேஷன் அரிசியும், அதாவது புழுங்கல் அரிசியும் இட்லி அரிசியும் எடுத்துக்கிறேன். நான் டம்ளரில் வந்து அளக்கிறேன். இட்லி அரிசி வந்துட்டு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். புழுங்கல் அரிசி வந்துட்டு மூணு டம்ளர் எடுத்துக்கிறேன். மூணு is to ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். நான் தோசைக்கு வந்து அரைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக தோசை தான் யூஸ் பண்ணுவோம். தோசைக்கு வந்து உளுந்து வந்து அதிகமாக சேர்க்கணும் கொஞ்சம். இதுவே இட்லியாக இருந்தால் கொஞ்சம் உளுந்து வந்து கம்மியாக சேர்க்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். இதையே நான் நைட்டே ஊற வச்சுக்கிறேன். ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நான் அலசி எடுத்துக்கிறேன். அலசி எடுத்துட்டு கடைசியில் நல்ல தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். அந்த டஸ்டெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி டஸ்டெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கழுவிக்கணும். நம்ம ரேஷன் அரிசியை பொறுத்து அந்த புழுங்கல் அரிசியில் இருக்கிற அந்த செல்லு பூச்சி, நெல், குப்பை அதெல்லாம் வந்து போகிற வரைக்கும் நல்லா கழுவிக்கணும். நம்ம கடைசியில் தண்ணி ஊற்றி வச்சா அடியில் இருக்கிற அரிசி வந்து கண்ணாடி மாதிரி தெரியணும். அந்த அளவுக்கு கழுவிக்கணும். நான் வந்து அஞ்சு வாட்டி கழுவியிருக்கேன். இப்போ அந்த டம்ளர் வந்துட்டு அதிலே வச்சுக்கிறேன். ஏன்னா அதில் தான் நம்ம உளுந்து வந்து எடுக்க போகிறோம். மூணு is to ரெண்டு அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து நம்ம அரிசி எடுத்தோம். இப்போ அதே வந்துட்டு ஒரு டம்ளரில் உளுந்து எடுத்துக்கிறோம். அரிசி வந்துட்டு அஞ்சு டம்ளர் மொத்தமாக, உளுந்து வந்து ஒரு டம்ளர் அந்த கணக்கில் எடுத்து நான் காலையில் தான் ஊற வைக்கிறேன் உளுந்து. நைட்டு ஃபுல்லாக அரிசி ஊறிடுச்சு. காலையில் உளுந்து வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். எதுலேயும் இல்லை, மிக்சியில் தான் அரைச்சிட்ருக்கேன். மிக்சி வந்துட்டு செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் மிக்சியாக இருக்கணும். அதுக்கு கம்மியாக இருந்தால் அரைக்க வேண்டாம், ஏன்னா லோடு தாங்காது. மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் செவன் ஃபிஃப்டி வாட்ஸ்லேருந்து ஹை வாட்ஸ் வரைக்கும் நம்ம அரைச்சிக்கலாம். எல்லா மிக்சிலேயும் வந்து பெரிய ஜார் கொடுத்துருப்பாங்க. நம்ம மேக்ஸிமம் அந்த பெரிய ஜாரு அவ்வளோக்கு யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நான் அதில் தான் நான் அரைக்க போகிறேன். மிக்சியில் வந்துட்டு அந்த ஜாரில் அரிசி போடும்போது ஃபுல்லாகவும் போடக்கூடாது, பாதியாகவும் போடக்கூடாது. கொஞ்சம் பாதிக்கு மேலே வந்து அரிசி போடணும். ஒரு முக்கால்வாசி அந்த அளவுக்கு நம்ம அரிசி வந்து போட்டுட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கணும்.
கொஞ்ச நேரம் அரைச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைக்கணும். எடுத்தோடனே ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, தண்ணியெல்லாம் தெரிச்சிடும். அப்புறம் நம்ம தோசைக்கு கலக்கும் போது ரொம்ப தண்ணியாக போயிடும். நம்ம இப்படி அரைச்சிட்டு நம்ம கையில் வந்து எடுத்து பார்க்கலாம். அப்படியே பொசு பொசுன்னு இருக்கணும் மாவு. அப்படியே கொஞ்சம் லைட்டாக நொர நொறையாக பொசு பொசுன்னு இருக்கும். அப்படியே பூ மாதிரி சாஃப்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம சம்படத்துலேயோ ஒரு பாத்திரத்துலேயோ கொட்டிக்கலாம். அந்த ஜார் ஃபுல்லாக போட்டால் அரைப்படாது, லோடு அதிகமாகி கட் ஆஃப் ஆகிடும் மிக்சி. நம்ம வந்துட்டு அரைக்க போகிறதுக்கு முன்னாடி தேவையான தண்ணியெல்லாம் நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி கை வந்துட்டு ஹேண்ட் வாஷ் வந்து நல்லா பண்ணிக்கணும். சோப் போட்டு நல்லா கை கழுவிக்கணும். அதே மாதிரி செகண்ட் டைமு நான் அரைச்சிக்கிறேன். இந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வந்துட்டு அடியில் இருக்கிற அரிசியை எடுத்த மாதிரி எடுத்து ஜாரில் போட்டுக்கிறேன். அப்படியே வந்துட்டு அரிசியை வந்து கவுத்தக்கூடாது, கவுத்துன மாதிரி போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா கல் மண் எல்லாம் அரிசியோடு போயிடும். அதனால் எடுத்த மாதிரி எடுத்து ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ சம்படத்துக்கு மாற்றிக்கலாம். உளுந்து ஊற வைக்கும்போது இத்துணூண்டு வெந்தயம் சேர்த்தி ஊற வைங்க. அப்போ தான் நல்லா மாவு வந்துட்டு நல்லா வரும். அடுத்தது உளுந்து வந்து கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் கழுவிட்டு அப்படியே எடுத்த மாதிரி உளுந்து எடுத்து ஜாரில் போட்டுக்கிறேன். அப்படியே க்ரீம் மாதிரி அரைக்கணும். நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக பஞ்சு மாதிரி அரைக்கணும். அப்படியே நொறையா இருக்கணும். உளுந்து அரைச்சா நொர நொறையா இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுவே இட்லிக்கு அரைக்கிறீங்க அப்படின்னா இதுலேயே கொஞ்சம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் உளுந்து வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நாங்கள் தோசைக்காக அரைக்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த கணக்கில் நான் எடுத்திருக்கேன். இப்போ உளுந்தெல்லாம் வந்து இதில் கொட்டிட்டு இதை வந்து நம்ம கலக்க போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் கை கழுவிட்டு நம்ம வந்து நல்லா மாவு வந்து கலக்கணும். ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படின்னு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கலக்கினா பத்தாது. ஏன்னா நம்மளோட கையோட சூட்டு பதத்தில் தான் அது புளிக்கும். நிறையா தடவை கலக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு தடவை கலக்கணும். அப்போ தான் அந்த கை சூடு வந்து அந்த மாவில் பட்டு மாவு வந்து நல்லா புளிக்கும். இல்லாட்டினா புளிக்காது. நான் மேரேஜ் ஆன புதுசுல அளவாக தான் கலக்குவேன். ஒரு ரெண்டு மூணு டைம் கலக்கி விட்டுட்டு விட்டுருவேன். ஆனால் மாவே புளிக்காது. இந்த மாதிரி ஒரு பத்து டு பதினஞ்சு வாட்டி கலக்குங்க.
இது பகலில் தான் அரைச்சிருக்கேன். நம்ம வந்து வெளியிலேயே வச்சுக்கணும், ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. புளிச்சதுக்கப்புறம் அதாவது அப்படியே புஸ்ஸுன்னு அந்த சம்படம் ஃபுல்லாக நிறைஞ்சு வந்துடும், ஒரு பொங்குன மாதிரி வரும். அதுக்கப்புறம் புளிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நான் காலையில் அரைச்சிருக்கேன். நைட்டு வந்து தோசை சுட போகிறேன். தோசையும் சூப்பராக வரும். இந்த மாவுலேயே நம்ம இட்லியும் ஊற்றுனோம்னா நல்லா வரும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சில டைம் ரொம்ப புளிச்சு மாவு பொங்கி வெளியில் விழுந்துடும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அகலமான பாத்திரத்து மேலே நான் இந்த சம்படத்தை வச்சுக்கிறேன். அந்த பாத்திரத்துலேயே மாவு பொங்கி விழுந்தாலும் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.